மக்களே, இங்கே ஒரு வினோதமான மிஷின் இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் வெண்ணெய் எடுக்கிற மிஷின். என்னடா வெண்ணெய் எடுக்கிறதுக்கெல்லாம் மிஷினா அப்படின்னு உங்களுக்கு தெரியாதுன்னா தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் மத்து. இப்போ இது கொர கொர கொரன்னு சுற்றி வெண்ணெய் எடுக்கும். எப்படி இருக்குது பார்க்கலாமா? இதில் வந்து அந்த ஏடு இருக்கணும். அது இருந்தால் தான் அதுலேருந்து வெண்ணெய் வரும். தயிரை தூக்கி ஒரு பாத்திரத்தில் ஊற்றி மறுபடியும் அதில் தண்ணியை ஊற்றி கல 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 கலக்கன்னு கலத்தி மறுபடியும் ஊற்றுனா பின்னாடி பாத்திரம் தேய்க்கிற சத்தம் கேட்கும். அதை இக்னோர் பண்ணிடுங்க. மறுபடியும் கலக்கு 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 கலக்குன்னு கலக்கி பக்கத்தில் வச்சு கலக்கினா எப்படி வீடியோ எடுக்கிறது? கலக்கி ஊற்றிக்கிறோம். ஊற்றிட்டு அதை தூக்கி இந்த மிஷின்குள்ளே அலையக்கா சொருகணும். அந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா, அதையெல்லாம் நல்லா டைட் பண்ணிக்கணும். இல்லைனா இப்படி தான் உளுந்துரும். இல்லையா, அது இப்படி தான் உழணுமா? சரி, அப்படி தான் உழணுமா? ஓகேவா? அதை இறக்கி அதுக்குள்ளார விட்டுறோம் நம்ம. நீங்கள் கஷ்டப்பட்டு கையை வலிக்க கொட கொட கொடன்னு கடையாமல் இப்படி சுவிட்சை போட்டு விட்டீங்கன்னா இப்படி இது பயங்கரமாக கடையும். வா, what a beautiful sight!
சூப்பரா இருக்கு.
வா வா வா. இப்போ இது எப்படி வெண்ணெய் எடுக்குதுன்னு நம்ம எடுத்த உடனே பார்ப்போம். அதாவது மக்களே, இப்போ வெண்ணெய் வந்துருச்சு. இருங்க, சுவிட்ச் ஆஃப் பண்ணி நான் காமிக்கிறேன். பண்ணுங்க. பார்த்தீங்களா, வெண்ணெய் வேலை முதக்குது. இப்போ முதக்கிற வெண்ணெயை நம்ம எடுக்கணும். இது கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் ஓடி இருக்கு. அவ்வளோ நேரம் ஓடினா தான் வெண்ணெய் வருது. இந்த மாதிரி நவீன மிஷின்லாம் வச்சுருந்தா இந்த மாதிரி சில பல பிரச்சனைகள் இருக்கும். அதை டைட் பண்ணுறது, லூஸ் பண்ணுறதெல்லாம். பட் அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்மளுக்கு வெண்ணெய் கிடைக்குது இல்லையா? இப்போ மீதி இருக்கிற வெண்ணெயை மிச்சம் வைக்காமல் வழிச்சு எடுத்து இங்கே இதுக்காகவே ஒரு தண்ணி வச்சுருக்கோம், அதில் போட்டுடணும். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக தண்ணியில் மிதக்குதுன்னு? Wow, beautiful. இந்த நவீன மிஷின் ஏதாவது ஒரு கடையில் கிடைக்கும், வாங்கிக்கோங்க. ஏன்னா நாங்களும் பக்கத்து கடையில் தான் வாங்கினோம். ப்ரொமோஷன் பண்ணுற அளவுக்கு நம்ம இன்னும் வளரலை அப்படிங்கிற காரணத்தினால இது எங்கே கிடைக்கும் எங்கே கிடைக்கும்னு எனக்கு தெரியாது. அதுக்கப்புறமா இந்த மோரில் இருக்கிற வெண்ணெய்யும் நம்ம சொந்த கையாலே எடுத்துடலாம். வேறு எதுவும் தேவையில்லை. மற்ற பொருளில் இருக்கிற அழுக்க கூட நம்ம கையில் கம்மியாக தான் இருக்கும். எடுத்து போட்ட அப்படின்னு அதில் போட்டுடணும். வாவ், எவ்வளோ வெண்ணெய் கிடச்சிருச்சு பார்த்தீங்களா? ஒரே தடவை மோரை சிலுப்பி தயிரை சிலுப்பி எடுத்ததில் சூப்பர். இந்த நவீன மிஷின் எங்கள் மம்மி வீட்டில் தான் இருக்குது, என்கிட்ட இல்லை. இதை பார்த்தோன்னே எனக்கும் ட்ரை பண்ணலாம்னு ஆசை வந்துருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிங்கன்னா வீடியோ எடுத்து நம்ம சேனலை டேக் பண்ணி போட்டு விடுங்க. வெண்ணெய் கிடச்சிருச்சு. இவ்வளோ ஈஸியாக வெண்ணெய் எடுத்திருக்கீங்களா யாராவது? நான் இப்போ தான் முதல் தடவை பார்க்குறேன். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். நான் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். எல்லாரும் வெண்ணெய் இப்போ காய்ச்சி நெய்யை சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க. பாய் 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 சொல்லுங்க மேடம்.
Bye bye.
இது பாப்பாவோட பாய் பாய்.